Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்று ராமநவமியில் மிக எளிமையான ராம நாமாவளியை பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை கூறக்கூடிய எளிமையான ராம நாமாவளியை கூறி ஆனந்திப்போம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ராமன் பிறந்தது நவமியிலே, நட்ட நடு பகல் வேளையிலே. கண்ணன் பிறந்தது அஷ்டமியில், காரிருள் நடுநிசி வேளையிலே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ராமன் பிறந்தது அரண்மனையில், நன்றாய் பார்த்தனர் மக்களெல்லாம். கண்ணன் பிறந்தது கடும் சிறையில், கண்டனர் தாயும் தந்தையுமே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். சூரிய குலத்தில் ராமனுமே தோன்றினான் பெருமையை சேர்த்திடவே. சந்திர குலத்தில் கண்ணனுமே வளர்ந்தான் பெருமையை தந்திடவே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். மனிதர் போலவே இவ்வுலகில் வாழ்ந்து காட்டிய ராமனுமே மாயாஜாலங்கள் பல புரிந்து வாழ்ந்தவன் நீல கண்ணனுமே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ராமன் பெற்ற குணங்கள் எல்லாம் நாமும் பெற்று மகிழ்ந்திடவே கண்ணன் கீதையில் கூறியதை கருத்தில் கொண்டு உயர்ந்திடுவோம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய ராம். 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 வாழ்ந்து காட்டிய ராமனையும் வழியை காட்டிய கண்ணனையும் வாழ்வினில் என்றும் மறவோமே, மறவோம் மறவோம் மறவோமே. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய ராம். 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 ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய ராம்.